என் காசை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் ஊருக்கே போயிடுறேன். அந்த வீட்டுல பேய் இருக்குண்ணே.
இருக்கு இருக்கு இருக்குங்கிறதால தான் நான் உனக்கு 10 லட்சம் ரூபாய்க்கு வித்தேன்.
20ண்ணா?
அடே என்னடா 20 கோடி ரூபாய் இருக்கிற வீட்டை எவனாவது 20 லட்சத்துக்கு விற்பானாடா? அப்பவே உனக்கு புரிஞ்சிருக்கணும் அதுல ஏதோ வில்லங்கம் இருக்குன்னு. பேய் இருக்கும் இருக்கும் இல்ல இருக்கு, அது பாட்டுக்கு அது வேலையை பார்க்கும், நீ பாட்டுக்கு வேலையை பாரு. டேய், ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் 10 ரூபாய் இல்லடா, 10 காசு கூட நான் வாங்கி கொடுக்க மாட்டேன். ஏய் தம்பி, மறுபடியும் எனக்கு கால் பண்ணி தொல்லை கொடுத்தேன்னு வச்சுக்கோ, புரோக்கரை ஹராஸ் பண்றேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அதே போலீஸை வச்சு உன்னை கொன்னு அதே வீட்டுல அந்த பேயோட சேர்த்து வச்சிருவேன். ஓகே, இதுக்கப்புறம் நீ ஃபோன் பண்ணக்கூடாது, போனை வேடா.
அண்ணா அண்ணா,
இந்த பணத்தை எடுத்துட்டு சென்னைக்கு போயிடு.
20 லட்சத்துல சூப்பர் வீடு கிடைக்கும்.
உன் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நீ சந்தோஷமா வாழ்ந்து காட்டணும். வீடு அது ரொம்ப முக்கியம்டா.
அப்பா அப்பா. அடியே பொம்மாயி, என்ன அவ்வளவு சீக்கிரம் உன்னால துரத்த முடியாது. Suri is back. அடியே பொம்மாயி, சின்ன பையனை கூட பார்க்காம நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டல. நீ அடிச்ச அடிக்க கோழ மாதிரி ஓடிடுவேன்னு நினைச்சியா? முக்கோடி தேவர்களையும் கூட கூட்டிட்டு வந்திருக்கேன். வாடி வா. ஜெய் பஜ்ரங்கபலி, ஓம் நம சிவாயா, அல்லா ஜீசஸ். ஏய், லீடிங்ல உள்ள எல்லா சாமிகளும் என் கையில இருக்காங்க. நீ என்ன பண்ற நான் பாத்துறேன். பூனையை பார்த்து எலியும் சிங்கத்தை பார்த்து மானும் ஓடுற மாதிரி இந்த தாயத்தை பார்த்து நீ ஓடிட்டேன்னு எனக்கு தெரியும். சாமி கிட்ட வச்சுக்கிட்டா பேயா இருந்தாலும் அதுக்கு அப்பனா இருந்தாலும் ஓடி போக வேண்டியதுதான். இங்க பார், நல்லா கேட்டுக்க. இது என் வீடு, என் இஷ்டம். நான் சரக்கு அடிப்பேன், இல்லைன்னா சம்மணம் போட்டு உட்காருவேன். நீ என்ன சொன்ன? ஓடி போகணுமா? ஐயப்பா ஐயப்பா, பயமா இருக்க. ஐயோ, சினிமா கிராபிக்ஸ்ல வர மாதிரி ஃப்ரிட்ஜ்ல இருந்து போறியா? இந்த சூரியவே சாவடிச்சிருவியா நீ? சரக்கு அடிக்க கூடாதா? இங்க பார், இப்போ பீடி குடிக்க போறேன். என்ன பண்றியோ பண்ணிக்கோ. ராம்கோபால் வர்மா பேயோ இல்ல ராகவா லாரன்ஸோட பேயோ, இன்னைக்கு உனக்கு நான் போக போடுறேன் பாரு. கண்டிப்பா போடுறேன்.
சாமி நான் விளையாட்டா போச்சா உனக்கு? சாமியை திடீர்னு கூப்பிட்டா வந்துருமா? ஆரம்பத்துல இருந்தே கூப்பிட்டு இருக்கணும், நடுவுல கூப்பிட்டா வருமா? அம்மா வணக்கம், நான் வரேங்க. ஒரு நிமிஷம், இப்ப எதுக்கு என்ன அடிச்சிங்க? போயிட்டு வரேன்னு சொன்னல. தப்பா சொல்லிட்டேன், வரவே மாட்டேன், நான் போயிடுறேன். அடே செவன் ஹில்ஸு, பேய் வீட்டை ஏன் தள்ள கட்டிட்டல? கையில சிக்கின உன்னை கொன்னுடுவேடா டேய்.
எங்க போனாலும் இந்த மொட்டை பையன் விட மாட்டான் போல இருக்கே. அவன் தான், அவனே தான். ஆ ம் ஹலோ சொல்லியா சாமி.
என்னடா நீ என்ன சொன்ன, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற?
டேய் யாரா நீ?
ஏய், என்ன யாருன்னு நினைச்ச? நான் தான் வெட்டுக்குத்து வேலுச்சாமி, கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன்.
ஏன் அங்கெல்லாம் போய் பேசுறீங்க? இங்க இருந்தே பேசிருக்கலாமே.
என்னடா கிண்டல் அடிக்கிறியா? உன் வீட்டுல பாம்பு வச்சிருவேன் சொல்லிட்டேன். இந்த நக்கல் எல்லாம் என்கிட்ட வேண்டாம். செந்தமிழ் பூங்காவை வாங்கி தரேன்னு சொல்லி அட்வான்ஸ் வாங்கி 4 மாசமாச்சு, இது வரைக்கும் ஆளை காணோம். என்ன யாருன்னு நினைச்ச?
அம்மாடியோ, ஃப்ளோல இதெல்லாம் வேற வளரிட்டனா?
என்னையா ஏமாத்தலான்னு பாக்குறியா?
அது போயிடுச்சுங்க.
அப்ப மவுண்ட் ரோடு LIC building என்ன?
LIC பில்டிங்கா?
டேய், ஒண்ணு என்கிட்ட வாங்கின அட்வான்ஸை திருப்பி கொடுத்துரு, இல்லைன்னா LIC building எனக்கு வாங்கி கொடுத்துரு. புரிஞ்சுதா?
அது வந்து
ரெண்டுத்துல ஒண்ணு நடக்கல, மெரினா பீச்சுக்கு என் ஆளுங்க ஒரு 150 பேரை வர வச்சு உன்னை அங்கேயே கண்டம் துண்டமா வெட்டி கடல்ல போட்டுருவேன்.
இல்ல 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 இல்ல, எனக்காக நீங்க அவ்வளோ கஷ்டப்பட தேவையே இல்லை. நீங்க நிம்மதியா சுண்டல் வாங்கி சாப்பிட்டு பீச்சோரமா இங்கே படுத்துக்குங்க. நான் 2 நாள்ல உங்களுக்கு சூப்பர் பில்டிங்கா வாங்கி தரேன், சரியா? போனை வச்சிருங்க. இப்ப எப்படி இந்த ஆளுகிட்ட இருந்து தப்பிக்கிறது? அப்படியே இரு தம்பி, இதோ அண்ணன் வந்துட்டேன்.
இவன் எதுக்கு இப்ப ஃபோன் பண்றான்? சந்தேகமா இருக்கே. ஹலோ,
தம்பி, என் தங்கமே, எப்படி சொல்ல இருக்க?
கேவலமா இருக்கேன்.
எது?
அது நல்லா இருக்கேனே, நல்லா இருக்கேன்.
ஒன்றும் இல்லை தம்பி, டெய்லி பேய்கிட்ட அடி வாங்குறேன்னு ராத்திரி தான் எனக்கு பாவமா இருந்துச்சு. அந்த டைம்ல ஃபோன் பண்ணா தூங்கிட்டு இருப்பல்ல, அதான் காலைல எழுந்ததுமே ஃபோன் பண்றேன். ஒரு 10 லட்சம் தரேன், போயிடு. என்ன
என்ன இது, வாங்கி ஒரே நாளுக்கு 10 லட்சம் குறைச்சிட்ட? வேணும்னா ஒரு 5000மோ இல்லை 10,000மோ குறைச்சிக்கோ.
என்ன நீ எனக்கு என்ன பிச்சையா போடுற?
நீ ஏதோ தர்மம் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. முழுசா 20 லட்சம் கொடுத்தாதான் அந்த வீட்டை விட்டு நான் போவேன்.
இவன் என்ன எப்படி சொல்றான்?
தம்பி, நான் உன்னோட நல்லதுக்கு தான் சொல்றேன். 10 லட்சம் கூடவே பஸ் டிக்கெட்டை எடுத்து தரேன், நீ ஊருக்கு ஓடி போயிடு.
இங்க பாருண்ணே, ஏதோ நீ சொன்னியேன்னு விற்கலான்னு நினைச்சேன். இல்லைன்னா அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இது வரைக்கும் இருந்த எஃபெக்ட்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன பூஜை தான் பேலன்ஸ் இருக்கு. அதையும் பண்ணிட்டேன்னா இருக்கிற கொஞ்சம் எஃபெக்ட்டும் போயிடும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக 50 லட்சத்துக்கு நானே அதை வித்துக்கிறேன். சரியா? இதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணாத, வச்சிரு.
தம்பி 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 தம்பி,
டேய், உனக்கு அந்த வீட்டு மேலே ஆசை வந்துருச்சுடா. வருவடா, வா வாடா என் தக்காளி.
டேய் சூரி, என்னடா எங்க இருக்க? ஏன் போனைய கட் பண்றியா நீ? எனக்கே மெசேஜ்ல வார்னிங் கொடுப்பியா? ஏதோ கிராமத்துல இருந்து வந்து 20 லட்சத்துக்கு இவ்வளவு பெரிய வீட்டை ஆட்டைய போடலாம் நினைச்சியா? எங்கடா இருக்கடே? மரியாதையா வந்து என்கிட்ட பேசுடா. நான் 3 என்றதுக்குள்ள நீ வந்துட்டினா உன்னை நான் விட்டுடுறேன். டேய் எங்கடா இருக்க நீ? டேய் என்னடா ஊதுவத்தி வாசனைலாம் வருது? பூஜை கீழே பண்ணுவாங்க, நீ மேல ஊதுவத்தி எடுத்து வச்சு என்னடா பண்ற? நான் ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடுறியா நீ? எங்கடா இருக்க? ஓ, இங்கதான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கியா? இங்கேயும் இல்லையே. ஓ, அங்க இருக்கியா? இதோ அண்ணா வந்துட்டேன். இதோ வரேன், வந்துட்டேன். சூரி பார்க்க வந்தேன், சூரி பார்க்க வந்தேன் மேடம்.
இந்த வீடு பிடிச்சிருக்கா?
எனக்கு சூரியன் வேணாம், வீடு வேணாம்.
டிவி பிடிச்சிருக்கா?
பிடிக்கல பிடிக்கல, நானே வாங்கிக்கிறேன்.
எடுத்துட்டு போறியா?
அதெல்லாம் வேணாம். நான் போட்டுமா?
இரு, இப்பதானே வந்த.
எனக்கு கண்ணில் இருந்து இல்லை, பேண்ட்ல இருந்து கூட கண்ணீர் வருது. நான் போனோம், இங்கிருந்து போயிடுறேன். இனிமே ஜென்மத்துக்கு எங்க தலை வச்சு படுக்க மாட்டேன் தாயே. நான் இங்கிருந்து போயிடுறேன். நான் போய் இந்த வீட்டு ஓனர் அனுப்பிச்சு வைக்கிறேன். அவன் தான், அவன் வர சொன்னதுனால தான் நான் இங்க வந்தேன். இல்லைன்னா இதுக்கு எனக்கு அந்த சம்மந்தமும் கிடையாது. நான் போயிடுறேன். ஆனா நீ என் பின்னாடியே வந்து என் கழுத்தை பிடிக்க மாட்டேன்னு உன் மேல நீ சத்தியம் பண்ணாதான் நான் இங்கிருந்து போவேன். நான் போறேன், ப்ளீஸ்.
போடா போ.
அடேங்கப்பா, என்ன பக்கம் ஒன்றும் புரியலையே.
டேய் மாமா, எப்படா இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா.
என்னடா சென்னை போனவங்கெல்லாம் மறந்துடுவியா?
வேலைக்கு போறேன்லடா, அதான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன்.
டேய் குட்ரா, நீ என்ன கலெக்டர் வேலையை பாக்குற? ஃப்ரெண்ட்ஸ் அதுக்குள்ள மறந்துட்டியா?
எப்போ உங்க எல்லா ஞாபகமா தான்டா இருக்கு. அதான் இப்போ ஊருக்கு கிளம்பி வரேன்.
டேய் நீ எங்கேயும் கிளம்ப வேணாம், நாங்க ஆல்ரெடி கிளம்பி வந்தாச்சு.
எங்க?
சிங்கார சென்னைக்கு.
என்னடா சொல்ற?
குட்ரா. டேய் இன்னொரு விஷயம் நான் சொல்றேன்டா, மல்லிக்கு கல்யாணம் பண்ணோன்னு அவங்க அம்மா முடிவு பண்ணிட்டாங்க. அது வேற செத்துருவேன்னு ஒரே அழுகடா. அதான் உங்ககிட்ட ஒப்படைச்ச மாதிரி இருக்கும், ஒரு வாரம் சென்னையை சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும்னு மல்லியை கூப்பிட்டுட்டு நாங்க இங்க வந்துட்டோம்.
நல்ல காரியம் பண்ணுங்கடா.
டேய் மல்லி எங்கடா?
எல்லாம் மாலுக்குள்ள போயிட்டாங்கடா.
ஓ, உள்ள போயிட்டாங்களா?
சரி, உன் அட்ரஸ சொல்லுடா.